அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்தே ஒரு வீடியோவை தவெக கும்பல் வந்து வைரல் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான். அந்த வீடியோ நம்ம வந்து ப்ளே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து அவங்கள மாதிரி திருட்டு பசங்க கிடையாது அப்படின்னு தான் சொன்னோம். அதில் டைட்டில் வந்து பாருங்களேன், முழுக்க முழுக்க சாட்டை துரைமுருகனை லயோலாமணி வந்து செருப்பால் அடிச்சிட்டாராம். சாட்டை துரைமுருகனை ஓட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் பக்கத்தில் வச்சுக்கிட்டே சொல்லிட்டாராம். சாட்டை ப்ரோ நீங்கள் வந்து ஓட்டை ப்ரோ அப்படின்னு சொல்லி எங்கள் லயோலாமணி வந்து சொல்லிட்டாரு. பாருங்கள், பின்னாடி சாட்டையோட மூஞ்சியே வந்து செத்து போச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வீடியோ வந்து இவங்க வைரலாக வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதில் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதே மாதிரி தான் தந்தி டிவியில் ஒரு வாதம் நடக்குது. அப்போ தாவக்க சார்பாக வந்து ஒரு பெண் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல கட்சி, அவங்கெல்லாம் எங்களை பற்றி பேசலாமா அப்படிங்கிற ஒரு செகண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இவங்க இதே மாதிரி தான் புலங்காயுதம் வந்து அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், அந்த பக்கம் தாரிகா சல்மானோட முகத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லி பரப்புனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அக்கா தாரிகா சல்மான் எப்படி ஒரு சம்பவம் பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஆள் வந்து அதாவது ஆட்சிக்கு வந்து பெண்களை பாதுகாக்கிறது ரெண்டாவது, ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி பல பெண்களோட உயிரை வந்து இவனால் போக போகுது, பல பெண்களோட உயிரை அழிக்கக்கூடியவன் தான் உச்சாண்டிகை விஜய், 47 பேர் கொண்ட கொலைகாரன் தான் விஜய் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக அதே மக்கள் அரங்கத்தில் இந்த தவெக தற்கொலை கட்சியை போட்டு கிழிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க மட்டும் அப்படியே அந்த மேடையில் வந்து saattai duraimurugan வந்து அப்படி ஓட்டை துரைமுருகன் அப்படின்னு சொன்னதை மட்டும் இவங்க போடுறீங்களாடா, பதில் எங்கள் அண்ணன் சாட்டை எப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் போடுங்களாண்டா, வெக்கம் கெட்டவங்களா அது போட மாட்டாருங்க. ஏன்னா சாட்டை வந்து அதே இடத்துல லோயலாமணியை பிரித்து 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 பேசி தொங்க விட்டுருப்பார். இந்த லோயலாமணியெல்லாம் ஒரு இளவுக்கு லாயக்கு இல்லை. என்னடா லோயோலா மணி அப்படின்னா அந்த லோயலா காலேஜில் படித்தானா, ஏன்டா லோயலா காலேஜ் ஓனர் மாதிரி ஏன்டா லோயலா மணி அப்படின்னு சொல்லி பேரை போட்டிருக்கேன்னு சாட்டை திரும்ப ஆல்ரெடி கிழிச்சிருப்பாரு. சரி, இப்போது அந்த லோயலா மணி என்ன சொன்னால், அதுக்கு சாட்டை என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கலாம். லோயலா மணி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, 2012 சீமான் அவர்கள் வந்து பாஜக ஓட்டு கேட்டாரே, அதுலேயும் மும்பையில் போய் பாஜக வந்து ஓட்டு கேட்டாரே, எங்களை வந்து சாட்டை பிஜேபி பிஜேபிங்கிறாரு, பிஜேபியோட கை குழந்தைங்கிறாரு. ஆனால் பாருங்கள், சீமானு தான் வந்து பாஜகவோட இது பண்ணார், தாமரைக்கு ஓட்டு கேட்டவர் தானே சீமானு, சாட்டை ப்ரோ ஓட்டை ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து இப்படி தான் ப்ரோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த லோயலா மணி வந்து பேச. சரி, இப்போ இதை மட்டும் பரப்புறீங்களேடா சொருப்படி சரி. அது அடுத்து சாட்டை என்ன தெரியுமாப்பா, அதே மேடையில் பதில் கொடுத்தாரு, அழகான ஒரு பதில் கொடுத்தாரு. 2012 காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பிஜேபி மட்டும் ஆதரிக்கலை கண்ணு, அதிமுக ஆதரிச்சார். ஏன் ஆதரிச்சார் அதை சொல்கிறா வெண்ண, எங்கள் இனத்தாழ்ச்ச கட்சி அது காங்கிரஸ், அந்த காங்கிரஸை வந்து வீழ்த்துறதுக்கு நாங்கள் ஆதரிச்சோண்டா, அதான்டா உண்மை அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தம் முடிச்சு விட்டாரு. அவ்வளோதான் சிம்பிள் பதிலுங்க. அண்ணன் சீமான் 2012 நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி ஒன்றும் இவ்வளோ பெரிய கட்சி இல்லை, அண்ணன் வந்து புகழ்பெற்ற நடிகர் இல்லை, அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது அண்ணன் சீமானுக்கு காங்கிரஸை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான், ஒரே நோக்கம்தான், காங்கிரஸ் திமுக ஆட்சிக்கு அடுத்து வரக்கூடாது, மெயினாக காங்கிரஸை வீழ்த்தணும்னு. அதான் அதுக்கு தான் அண்ணன் சீமான் வந்து போய் இதெல்லாம் அது இல்லாமல் அங்கே போய் ஓட்டு கேட்டது தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற ஒரு தமிழருக்கு தான். அவர் பாஜகவில் இருந்தார், வந்து சீமான் வந்து பாஜகவுக்கு ஓட்டு கேட்கல. அதெல்லாம் திமுக வைக்கிற விமர்சனம் தானே, நம்ம ஆல்ரெடி பதில் கொடுத்துட்டோம். ஆனாலும் அந்த சாட்டையோட அந்த பேச்சு வந்து கணீர்னு இருந்துச்சு.
அப்போ அதிமுக தான் நாங்கள் ஓட்டு கேட்டோம், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், அடுத்த அதான்டா சொல்லுவீங்க வெக்கம் கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒன்றாவே பதில் கொடுத்துட்டாரு. ஆமாடா, எங்கள் இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ், காங்கிரஸ் அழிக்கணும். அதுக்கு உதாரணமாக சமீபத்தில் ஐயநாதன் ஐயா கூட பேசியிருந்தார். சீமான் வந்து குறி வச்சு அடிப்பார். அந்த 2011 அந்த எலெக்ஷனில் கரெக்டாக வந்து சீமான் பேசுகிறார். என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து 45 தொகுதி வந்து நின்றுருக்காங்க. ஒரே ஒரு தொகுதி தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. 45 தொகுதி நின்று திமுக காங்கிரஸ் கூட்டணியில் 45 தொகுதி காங்கிரஸ், ஒரு தொகுதி தான் திமுக காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. எப்படி சீமானோட பிரச்சாரம் அப்படி சீமான் வந்து குறி வச்சு அடிப்பான்னு சொல்லி ஐயா ஐயநாதன் வந்து சொல்லியிருந்தார் பாருங்க. அது மாதிரி தான் ஏன் சீமான் அப்போ வந்து காங்கிரஸ் அழிக்கணும்னா காங்கிரஸ் இனத்தழிச்ச கட்சி, அந்த கட்சி அழிக்கணும், அதனால தான்டா போய் அங்கே வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமா முடிச்சு விட்டாரு. இதுக்கு என்னடா பதில் சொல்கிற லோயலா மணிங்கிற வெக்கங்கட்ட மணி. ஓ சீமான் வந்து அப்படி அங்கே போய் ஓட்டு கேட்டார் அப்படின்னா இதெல்லாம் ஒரு கருத்துன்னு சொல்லி பேசியிருக்காங்க. சரி, இப்போ பதிலுக்கு இப்போது பிஜேபி வந்து இவங்க ஆதரிக்கிறாங்க. பிஜேபியை சாட்டை துரைமுருகன் சொல்லிருக்காரு அப்படின்னா பிஜேபியோட பிடி பிடாமி தான் வந்து இந்த கட்சி தாவைக்கான்னு சொல்கிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ்னு விஜய் அவன் வாயிலிருந்து வருமாடா? நீ எல்லாம் பேசுறியாடா லோயலாமணி, எல்லாம் பேசுறீல வெக்கங்கட்ட லோயலாமணி. நான் என்ன கேட்குறேன், இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ் சொல்லி அந்த விஜய் வாயிலிருந்து வருமா இல்லை ஓ வாயிலிருந்தா வருமாடா? லூசு பேலே, லூசு பேலே லோயலாமணிகிட்ட நான் கேட்குறேன். அந்த இடும்பான கார்த்தி வந்து கேட்குறாரு, காங்கிரஸ் உங்களுடைய நட்பு சக்தியா பை சக்தியா? பதில் சொல்ல மாதிரி ஓடினவன் தான் உங்கள் ராஜ்மோகன். நீயும் பதில் சொல்லாமல் ஓடிட்டு இன்னைக்கு வந்து வெக்கமே இல்லாமல் சரி சீமான் அவர்கள் வந்து போய் பாஜக வந்து இது பண்ணிட்டார். ஆனால் உங்கள் விஜய் வந்து என்ன பண்ணார் சொல்லு? கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும், கருணாநிதி நகர் என்று வைத்தால் பத்தாது, கருணாநிதிக்கு அங்கே சிலை வைக்க வேண்டும், கருணாநிதி அவர்கள் 100வது பிறந்த நாளுக்கு நான் வந்து அப்படியே இதே மாதிரி பாராட்டு விழா நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசினவர் தானே உங்கள் வெக்கங்கட்ட விஜய். அதே வெக்கங்கட்ட விஜய் தான் 1967க்கு அப்புறம், அதாவது 77க்கு அப்புறம் தலைமையே சரியில்லை, அதான் அண்ணாவுக்கு அப்புறம் தலைமையே திமுக தலைமையே சரியில்லைன்னு சொன்ன இதே வெக்கங்கட்ட இப்போ சொல்கிற வெக்கங்கட்ட விஜய் அப்புறம் என்ன ஹேருக்கு கருணாநிதியை புகழ்ந்தார், கருணாநிதிக்கு செலவைக்குன்னு சொன்னார். திமுக தலைமை தான் சரியில்லைடா வெக்கங்கட்டவனே. இவனுடைய பின்பக்க வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆக மொத்த கேவலமான ஒரு கேடுகட்ட வரலாறு. நேற்றுக்கு போய் செங்கோட்டையன் போய் சேர்றாரு. சரி, ஆனால் செங்கோட்டையன் சேர்ந்ததுன்னா ஜெயலலிதா சமாதிக்கு போகிறாங்க இந்த தவெக கும்பல் ஒட்டு மொத்தமாக. அதை ஒர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், அந்த இன்னொருத்தர் பிஜேபியிலேருந்து வந்தவர், அவர் எல்லாம் போகிறாங்க. இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இதே ஜெயலலிதா முன்னாடி இப்படி கை கட்டி நின்னார், கை கட்டி நிற்க வச்சுச்சு ஜெயலலிதா. அப்போது உங்கள் கட்சி தலைவனை ஒரு அம்மா வந்து கை கட்டி நிற்க வச்சிருக்கு, வெக்கமான சூடு சொன்ன இல்லாமல் அந்த அம்மா சமாதிக்கு போகிறீங்களாடா வெக்கம் கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி உங்கள்கிட்ட பதில் இருக்கா? ஏண்டா கருணா, அதுக்கு அதை விட உங்கள் ஆதவ அர்ஜுன் என்ன சொன்னார்? 2021 எங்கள் தலைவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளில் போய் திமுக ஓட்டு போட்டார். அப்போது திமுகவோட ஒட்டுமொத்த உருவமாக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. சரி, இப்போ saattai duraimurugan உங்களையே வந்து பாஜகவோட கை குழந்தை, பாஜக தான் உங்களை வழி நடத்துன்னு ஏன் சொல்கிறாருன்னா, 41 பேர் இறக்குறாங்க. அப்போது இவங்க எல்லாம் தலைமுறைவாயிட்டாங்க. விஜய் ஒரு வீடியோ பேசுனதோட வந்து ராஜ்மோகனோ இப்போ பேசுகிற லோயலா மணியோ எவனுமே வந்து களத்தில் எல்லாம் ஓடிட்டானுங்க. ஆனால் இவனுங்களுக்காக பேசுனது யாருன்னா அண்ணாமலை. அண்ணாமலை வந்து நின்று பேசுகிறாருங்க, விஜய் பின்னாடி பெரிய இளைஞர் கூட்டம் இருக்குது, அப்போ அவரை பார்க்க நிறையா கூட்டம் வரணும்னு காவல்துறைக்கு தெரிய வேணாமா? தெரிஞ்சு அந்த இளைஞர் கூட்டம் எப்படி கட்டுப்படுத்தணுமோ அப்படி கட்டுப்படுத்தணும். இந்த காரணமே வந்து விஜய் இல்லை, திமுக தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக எதுக்குடா அண்ணாமலை பேசணும்? அதை விடுங்க. ஹச் ராஜா என்ன பேசுகிறாரு? விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறாரு. ஹச் ராஜா என்ன சொன்னார்? ஜோசப் விஜய்ன்னு சொன்னவரே இந்த ஹச் ராஜா தான். அப்புறம் இந்த தமிழிசை சீனிவாசா எல்லாம் அதை விட வர்றாங்க, ஹேமா மாலினி வர்றாங்க, டெல்லியிலேருந்து வர்றாங்க, எல்லாம் விஜய்க்கு ஆதரவு, டெல்லிக்கு வர்றாரு ஆதவ் அர்ஜுனா. அப்போது அதெல்லாம் விட இப்போ சிபிஐ வழக்கை வந்து உங்க நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? நீங்கள் வாங்கினீங்களா? ஜிஎஸ் மணி அப்படிங்கிற பாஜக வழக்கறிஞர் துணை செயலாளர் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த ஆள் தான் கேஸ் போடுறாரு போய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு. அதே மாதிரி டெல்லியில் இருக்க உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டது யார் தெரியுமா? உமானந்த், பாஜக கவுன்சிலரு. அப்போ அது எந்த ஏதோ சொல்லுவாங்களே, அந்த பார்ப்பனர் அதிகமாக இருக்க ஏரியா, அந்த ஏரியா கவுன்சிலர் தான் இந்த உமானந்த். அப்போ உங்களுக்கு எல்லாமே பாஜகவே கூறானே, ஏன் சிபிஐக்கு வழக்கு மாறினது? வழக்கு மாறினதுக்கு காரணம் பின்னாடி பாஜக. அப்புறம் வழக்கு மாறினதுக்கப்புறம் சிபிஐக்கு வழக்கு மாறினதுக்கப்புறம் நீ பாஜக பற்றி பேசவே இல்லையே. அப்போ நீ வந்து பாஜக பிடிஎம் தான் 22 நிமிஷம் பேசியிருக்கிற காஞ்சிபுரத்தில், ஏன் வந்து பாஜக பற்றி பேசலை? திமுக மட்டும்தான் இப்போ எதிரியா? ஏன் பாஜக இல்லையா? அப்போ நீ பாஜகவோட கை குழந்தை தான் சொல்லி சொல்கிறதுக்கு விமர்சனம் கட்டு தானே. அப்போது உனக்கு வந்து அதுக்கு பதில் சொல்ல துப்பு கட்டு போய் அதுலேயும் ஒன்றுமே இல்லைங்க. அந்த சப்ப மேட்ருங்க. 2012 சீமான் அவர்களை போய் தமிழ் செல்வன் அப்படிங்கிற ஒரு தமிழருக்கு, அவர் பாஜகவில் இருக்கார், அவர் ஓட்டு கேட்டார் சீமானுங்கிறது உலக அறிஞ்ச விஷயம். அதெல்லாம் செத்து போன விஷயம். 2012, இப்போ 2025. அதுக்கப்புறம் சீமான் அவர் தொடர்ந்து பிஜேபி எப்படி எதிர்க்கிறாருங்கிறது ஊருக்கே தெரியும். ஏன் இதே அண்ணாமலை 2024 சொன்னார், நாம் தமிழர் கட்சியை வந்து அழிச்சு போடுன்னு சொல்லி. அப்போ சீமான் அவர்கள் என்ன சொன்னார்? பிஜேபி எப்படி எதிர்த்தாரு? பிஜேபி கொண்டு வர எல்லா திட்டத்தையும் முதலாள எதிர்க்கிறது யாரா? அண்ணன் சீமான் தான். இப்போ இருக்க எஸ்ஐஆர் திட்டம் முத கொண்டு அதாவது தர்க்க ரீதியாக வந்து அடிச்சு நொறுக்கிறது பிஜேபி அண்ணன் சீமான் தான். அது மாதிரி உங்கள் உச்சா நடிகை நான் பேச சொல்லு, இந்த எஸ்ஐஆர் கொண்டு வர்றது வந்து மோடி தான், மோடி தான் வந்துட்டு இந்த பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டு வாக்காளரை மாற்றுறதுக்கு வேலை செய்கிறார் மோடின்னு சொல்லி பேசு. சீமான் பேசுவாரா? நீ பேசுவியா? நீங்கள் பேசுவீங்களா? உங்கள் தலைவர் பேசுவாரா? இதெல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் வந்துட்டு ஒரு ரசிகனை வச்சுக்கிட்டு இப்படி தான் வந்து கமல் வந்தார், ஒன்றுமில்லாமல் போயிட்டார். கார்த்தி வந்தார், ஒன்றுமில்லாமல் போயிட்டார். எல்லாம் வருவாங்க, சும்மா ஒரு அந்த ரசிக கூட்டத்தை வச்சுக்கிட்டு சும்மா கொஞ்ச நாள் கத்திக்கிட்டு இருப்பாங்க, அப்புறம் வந்து போயிடுவாங்க. அவ்வளோதான். லோயலாமணி நீ கூட கேட்டியே, அந்த ஒரு செத்து ஒரு படம், ஏதோ ஒரு படமா சன் பிக்சர்ஸ் வந்து எடுத்தாங்கல்ல, விஜயை வச்சு என்ன படம், குருவியா இல்லை ஏதோ ஒரு படம் வந்து எடுத்தாங்க. அந்த படம் வந்து படுதோல்வி அடைஞ்ச படம், ஆனால் 100 கோடி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். ஒன்றும் படுதோல்வி படத்தை எடுத்து, படுதோல்வி படம் தான் விஜய். சன் பிக்சர்ஸ் எடுக்கிற ஒரு படுதோல்வி படம் தான் இந்த விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது. அந்த படம் நீ சொன்ன பார்த்தியா, தோல்வி அடைஞ்ச படம், ஆனால் 100 கோடி 200 கோடிம்பாங்க ஐடிவிங்க வச்சு, அதே மாதிரி தான் இருக்குது. சுறா படம், சுறா படம் படுதோல்வி அடைஞ்ச படம், ஆனால் 100 கோடின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கள, அதே மாதிரி தான் விஜய் 2026இல் ஃபெயிலியர் ஆகி போக போகிறாரு. ஆனால் நீங்கள் உட்காந்துட்டு விஜய் மாசு அது இதுன்னு சொல்லி உருட்டிகிட்டு இருப்பீங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.